முழங்கால் குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்குது இல்லைங்க, ஒரு ஸ்குவாட்டு இந்தியன் டாய்லெட் மாதிரி குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிக்கிறது மோஸ்ட் ப்ராபப்ளி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயாக இருக்குது, முட்டி தேய்மானமாக இருக்குது. அந்த மாதிரி முழங்காலில் ஃபஸ்ட்டு இந்த சிம்டம் தான் ஆரம்பிக்கும். குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்போ வலிங்கிற சிம்டம் தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு படி ஏறி இறங்குனா வலிக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ம், ரொம்ப தூரம் நடந்தாலே வலிக்கிறது, ரொம்ப நேரம் நின்னா வலிக்கிறது, அதுக்கப்புறம் உட்கார்ந்து இருந்தாலும் வலிக்கிறது, படுத்து இருந்தாலும் ரெஸ்டில் இருந்தாலும் வலிக்கிறது, இப்படியே ஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாயிட்டே போகும். அந்த மாதிரி முழங்கால் வலி இருந்தால் கண்டிப்பாக அது எக்ஸசைஸில் பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகும். கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் சர்ஜரி வரைக்குமெல்லாம் போக தேவையில்லை. ஏர்லி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இப்போ தான் ஆரம்பிச்சதாக இருந்தாலோ, இல்லை மாடரேட்டாக இருந்தாலோ, கொஞ்சம் க்ரானிக்காக இருந்தாலோ, இ- இதெல்லாமே எக்ஸசைஸில் சரியாகும். சூப்பர் கிரானிக்னு ரொம்ப ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக இருக்குது, காலெல்லாம் வளைஞ்சிருச்சு, வர வரன்னு ஆயிடுச்சுன்னா அப்போ தான் வந்து எய்தர் கன்சர்வேட்டிவ் ஆர் சர்ஜிக்கல் அந்த மாதிரி ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று மாதிரி அதை பார்த்துட்டு டிசைட் பண்ண முடியும். ஆனால் இந்த நார்மலாக இந்த மாதிரி வலிக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக எக்ஸசைஸில் குணமாக முடியும். இன்றைக்கி அப்படிப்பட்ட எக்ஸசைஸ் எது எதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி வலி எப்படி இருக்கும்னா, நான் சொன்ன மாதிரி குந்த வச்சு உட்காந்துட்டு எழுந்திருக்கிறப்ப வலி, அப்புறம் இருக்க இருக்க எந்நேரமும் வலி அளவுக்கு இருக்கும். அது தவிர எந்த ஏரியாவில் வலிக்குன்னா முழங்காலுக்கு உள் சைடு தான் அதிகமாக வலிக்குது நிறைய பேருக்கு. மீடியல் ஆஸ்பெக்டில் சிலருக்கு மேலே பெட்டலா அதுக்கு மேலே வலிக்குது, சிலருக்கு முழங்காலுக்கு மேலே கொஞ்சம் வீக்கம் ஆயிடுது, சிலருக்கு லைட்டாக, ஒரு சிலருக்கு மட்டும் வெளி சைடு வலிக்கும், சிலருக்கு முழங்காலுக்கு பின்னாடி வலிக்கும். பட் ஓவரால் வந்து ஒ- சிலருக்கு வீங்கி லைட்டாக வீங்கியிருக்கும், சிலருக்கு நல்லாவே பலூன் மாதிரி வீங்கியிருக்கும், சிலருக்கு வீங்காமல் கூட இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே வலி இருக்கும். ந இதில் முழங்கால் வலி இருக்கிற நிறைய பேர்த்துக்கு கிரிபிடேஷன் சவுண்டு வரும். கிரிபிடேஷன் சவுண்ட்னா குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப கரெக்ட் கரெக்ட்னு அதில் சவுண்டு வர்றது, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறப்போ இதுக்கு பெருசாக யோசிக்கவே தேவையில்லை. மோஸ்ட் ப்ராபப்ளி ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயாக இருக்கும். அதுக்குள்ள primary osteoarthritis knee, secondary osteoarthritis knee அப்படின்னா, ப்ரைமரினா வயசு ஆக ஆக தானாக முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே யூஸ்வலாக தானாக அதுவாக வந்து டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ், டீஜெனரேட்டிவ்னா தேய்மானம் ஆயிடுறது. தேய்மானம் ஆகிட்டு உள்ளுக்குள்ளே சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்குது, அதில் ஹச்சிஎல் குளுக்கோசமின்லாம் இருக்குது. அந்த கண்டென்ட்லாம் குறைஞ்சிட்டு அந்த இடம் வந்து அஹ், தேவையில்லாத நீர் கோர்த்துக்கிட்டு மறக் மறக்குன்னு போயிட்டு வர்றது தான் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இருந்துட்டால் ஆஹ், என்ன பண்ணலான்னா எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப நல்லா சரியாகும். இன்றைக்கி முழங்கால் வலிக்கான ஒரு எக்ஸசைஸ், படுத்து செய்கிற எக்ஸசைஸ் சொல்லித்தரேங்க.
மோஸ்ட்லி முழங்கால் வலிக்கான எக்ஸசைஸ் எல்லாமே படுத்து செய்கிற எக்ஸசைஸாக தான் இருக்கும். அதிகமாக உட்காந்து செய்கிற எக்ஸசைஸ் வந்து ஒன்று ரெண்டு தான். நின்று செய்கிற எக்ஸசைஸ் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் எல்லாம் இதுக்கு யூஸ் ஆகாது. நிறைய பேர் முழங்கால் வலிக்கு வாக்கிங் போகிறேன் அப்படிங்கிறாங்க. வாக்கிங் யூஸ் ஆகும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வாக்கிங் போனால் வலி அதிகம்தான் ஆகும். ஏன்னா அது வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், காலை ஊனி செய்கிற எக்ஸசைஸாக இருக்குது. இப்போ நான் சொல்லித்தரேன். முட்டிக்கடியில் துண்டை மடக்கி வச்சுக்கணும். வலது முழங்கால் கடியில் துண்டை மடக்கி வச்சுட்டு ஒன்றுன்னு சொல்லிட்டு கீழே அமுத்தணும். One two three four five six seven eight nine ten. ஒன்றுன்னு சொல்லிட்டு லூஸாக விடணும். One two three four five six seven eight nine ten. உங்கள் பார்வைக்கு தெரியாது, பட் பார்த்துக்கோங்க. இது வலது முழங்காலா, இதை சும்மா விட்டுறேன். விட்டுட்டு கீழே அமுத்துறேன். வெறும் முழங்காலை மட்டும் கீழே அமுத்துறேன். அமுத்திட்டு டென் கவுண்ட்ஸ் என்றேன். Two one two three four five six seven eight nine ten. இப்போ ரிலீஸ், சும்மா விட்டுட்டு டென் கவுண்ட்ஸ் என்றேன். One two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three relax. One two three four five six seven eight nine ten. இது மாதிரி வலது காலுக்கு ஏழு தடவை, இடது காலுக்கு ஏழு தடவை மினிமம் செய்யணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி அன்லிமிட்டெட் டைம் செய்யலாம். ஈவன் நூறு தடவை கூட செய்யலாம். இதில் வந்து மூமெண்ட்ஸ் இன்வால்வ் ஆகாதனால லிமிட் தேவையில்லை, அன்லிமிட்டடாக செய்யலாம். இது ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இப்போ இடது காலுக்கு மூணு தடவை செஞ்சு காட்டுறேன். Left one two three four five six seven eight nine ten. Relax. One two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Two one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இது மாதிரி மூணு தடவை அமுத்துறது. இப்படி சைடில் திரும்பி கையூனி எந்திரிச்சிக்கோங்க. ஓகேங்களா? சைடில் திரும்பி கையூனி எந்திரிச்சிக்கோங்க. இப்படி எந்திரிச்சிட்டு, ஸோ இந்த எக்ஸசைஸ் ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் அப்படின்னா ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வலிக்கிற இடத்துல ஐஸ் பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் வே வைக்கலாம். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வேறு என்னென்னா, வீட்டுக்குள்ளே ஒரு சாஃப்ட் செப்பல், வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பல் போட்டுக்கலாம். ஏன்னா டைல்ஸ், மார்பிள்ஸ், கிரானைட்டில் நடக்கிறப்ப நம்ம வெயிட் மாதிரி மூணு மடங்கு உள்ள ஷாக் இறங்கும். எழுபது கிலோனா வச்சுக்கோங்க, நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கிறப்ப இரநூத்தி பத்து கிலோ ஷாக் இறங்கும். அதை குறைக்கிறதுக்காக வீட்டுக்குள்ளே ஒரு வெரி சாஃப்ட் செப்பலும் வீட்டுக்கு வெளியில் ஒரு சாஃப்ட் செப்பலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.